தற்சமயத்திலே 11வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் மஞ்சமலை நாடு பாரப்பட்டி ஸ்ரீ ராக்காயம்மன் சாமி துணையோடு அம்மாசி மாட்டு வியாபாரி சிவாகாலை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் பாண்டிகோவில் ஒத்தவீடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களின்
குருவன் குளம் துப்பாக்கி அம்பலம் சார்பாக 201 சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களின் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
இன்றைய வீரர் வரலாறு வகுக்க போவது ஒரு காளையா?
இல்லை 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்க,
வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்க,
உங்களை கரகோஷம்
வீரர்களை நோக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
இந்த கடுமையான போட்டியிலே
பாலமேடு மாவீரன் கொக்கிக்குமாராக கருவாயன் பாட்டர் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீர்
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வலசை கார்த்திக் ராயர் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மாணிக்கம்பட்டி வடமாடு புகழ் ரமேஷ் கவுண்டர் அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முடுவார்பட்டி மாட்டு வியாபாரி சங்கிலி அவர்களது சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தனை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாடு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட மாரணி வாரியந்தல் ஒத்தவீடு PSR construction உரிமையாளர் செல்வா மற்றும் சத்திரப்பட்டி வடத்தி நாயர் சின்னவன் சார்பாக 501.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே 11வது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஐயப்பன் நேர்த்தமவர் சத்தியசீலன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாடு சிறப்பு பரிசாக பாலமேடு மஞ்சமலை நாடு செட்டியார் தேரு ஸ்ரீ வீரவல் ஏஜென்சிஸ் உரிமையாளர் மாட்டி அன்பு மகன் வீரா சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியா
அஞ்சமலை நாடு பாரப்பட்டி ஸ்ரீ ராக்காயம்மன் துணையோடு அம்மாசி நாட்டு வியாபாரி சிவா காலை
அந்த காளையினை அடக்கியே வீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் பாண்டிகோவில் ஒத்தவீடு அப்புபேன்ஸ் கிளப் நண்பர்களும் மிக துடிப்புடன் வர வந்து கொண்டிருக்கின்ற மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வெள்ளியம்பட்டியுடைய தலைவர் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு பாலமேடு மாவீரன் கொக்கிக்குமார் கருவாயன் பார்ட்னர் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தானை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது,
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய மஞ்சமலை நாட்டிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா,
சிலிர்ப்பான 9 வீரர்களா,
திண்ணையில் தான் உறங்கி தானும் விரதமிருந்து வந்த 9 வீரர்களா?
பண்ணையில் கொடுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளைய மாட்டினுடைய உரிமையாளர்களே மாடுபிடி வீரர்களே காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவேற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மாணிக்கம்பட்டி அனைத்திந்திய அண்ணா திராவிடர் முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகி பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் கௌதம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காஞ்சரம்பேட்டை பைபாஸ் பாண்டி அவர்களது சார்பாக 201 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தோடு வருவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய துணை செயலாளர் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் சிவக்குமார் அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நேதாஜி மக்கள் இயக்கத்தினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் மாணிக்கம்பட்டி ரத்தீஸ் இந்திய ராணுவ வீரர் அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாலமேடு சின்ன காலை நினைவு குழு சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா.
சிறப்பு மிக்க 9 வீரர்களா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாலமேடு சின்ன காலை நினைவு குழு சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு வீரா என்னாச்சு?
ஹலோ, காலையும் சிறந்த காலை,
வீராடியோஸ் வீராடியோஸ் என்னாச்சு? இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
ஆற்றல் மிக்க காளையா.
இந்த மாடு சிறப்பு பரிசா மதுரை மாவட்டம் மாரணி வாரியேந்தல் PSR construction உரிமையாளர் செல்வாமட்டு சத்திரப்பட்டி சின்னவன் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீராடியஸ் சரி பண்ணுங்கண்ணே, சீட்டி அடியுங்க, வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
கை தட்டுங்கள். வீரர்களின் ஊக்கம் அருந்து
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம்பதிப்பதற்காக
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வர்ணனையாளர்களை பாராட்டி சிறப்பு பரிசாக பாலமேடு சின்ன காலை நினைவு குழு அன்பு சொந்தங்கள் சார்பாக 301 வாரி வழங்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்களது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் சார்பாகவும் வர்ணனையாளர்கள் சார்பாகவும் அன்பு தம்பி மண்ணின் மைந்தன் நிவாஸ் சார்பாக நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இந்த கடுமையான அணை வீராடியோ என்னன்றதை பாருங்கண்ணே.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கொளிச்சி நாடு நேதாஜி ஏஜி ஞானேஷ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
பரிசு
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காஞ்சரம்பேட்டை வர்ஷினி மோல்டு கடை உரிமையாளர் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தெத்தூர் நேதாஜி புவியின் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமதிப்பதற்காக
திண்டுக்கல் மாவட்டம் ஜல்லிக்கட்டு புகழ் நத்தம் பாரதி பிரதர் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றிய அரிக்குறிஞ்சி சாமியாடி ராமன் காளை
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம்
GM Udaya Velu brother சார்பாக திருமணப்பதி MKS Gopal நண்பர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில் வர்ணனையாளர்களை பாராட்டி சிறப்பு பரிசை வாரி வழங்கிய பாலமேடு சின்னக்காலை நினைவுக்குழு அன்பு சொந்தங்களுக்கு வர்ணனையாளர் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவேற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ். வீரத்தை நிலைநாட்டிட கடைசி 10 நிமிடம்.
அண்ணே இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிறவங்க கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணே. அண்ணே கேப் போட்டிருக்கோண்ணே, பின்னாடி வாங்கண்ணே, பின்னாடி வாங்கண்ணே, தெரியாதுண்ணே, இங்க பின்னாடி வந்திருக்கா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய துணை செயலாளர் முன்னாள் ஊராட்சி மன்றத்தின் தலைவர் சிவகுமார் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பான காலையா, நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசுத்தோனின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அழைப்புதலை ஏற்று வருகை தந்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு லட்சகோதரர் மதுரை மாவட்டத்தின் நிர்வாகியும் பரம்புநாடு வீர விளையாட்டு லட்சங்கத்தின் நிறுவன தலைவர் அன்பன் வலசைக்காடு கார்த்திக் ராயர் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே 11வது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் மஞ்சமலை நாடு பாறைப்பட்டி
ஸ்ரீ ராக்காயி அம்மன் துணையோடு
அம்மாசி மாட்டு வியாபாரி சிவாகாலை
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வர வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் பாண்டிகோவில் ஒத்தவீடு அப்பு பேன்ஸ் கிளப் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ணா, இந்த முன்னாடி இருக்கிற உட்கார்ந்து அங்க பேசுறோம்னே, இல்லைன்னு வாங்கண்ணே.
நான் இந்த முன்னாடி இருக்கிறவங்களும் உங்களுக்கு தானே துண்டு போட்டு அந்த நிக்கிறவங்க கொஞ்சம் பின்னாடி வாங்க. அண்ணே பின்னாடி வாங்கண்ணே, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளியங்குன்றம் புதூர் வாடி வாசல் புகழ் பெற்ற வெள்ளியங்குன்றம் புதூர் ஸ்ரீ ஆண்டிச்சாமி கோவில் நண்பர்கள் கோவில் காலை நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 301 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நேதாஜி மக்கள் இயக்கத்தினுடைய அலங்காநல்லூர் ஒன்றியத்தினுடைய செயலாளர் முத்துக்காமாட்சி சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மாணிக்கம்பட்டி வடமாடு ரமேஷ் கவுண்டர் சார்பாக 1001. மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக SK Satish நினைவாக ஒத்தவீடு அனில் மாறன் மாட்டிய உரிமையாளர் சார்பாக ரமேஷ் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாவீரன் SK Satishkumar நினைவாக ஒத்தவீடு அனில் மாறன் மாட்டின் உரிமையாளர் ரமேஷ் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சரந்தாங்கி பரமன் காலை சார்பாக 201 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மஞ்சமலை நாடு பாலமேடு செட்டியார் தெரு ஸ்ரீ வீரவேல் ஏஜென்சி உரிமையாளர் மாட்டின் பை அன்பு மகன் வீரா சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தோனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தோணையும் சிறப்பு பரிசினும் எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள். சீட்டியை கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது ஒற்றை காளையா
நாளைய வரலாறு 9 வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்கள் காலை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
ஓட்டினா இதுலயா போட்டி. மாடு நல்ல மாடு, டீம் நல்ல டீம். எங்க பார்த்துடுவான்? நல்ல ஜோரா சீட்டியை கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களை நோக்க மருந்து
ஆக்காம மூக்காம மல்லி தம்பிட.
வெள்ளியம்பட்டி தலைவர் சார்பாக 501 சிறப்பு பரிசு. சீட்டி அடியுங்க.
இனிமேல் யாரும் சிறப்பரிசு கொடுக்காதீங்க. கடைசி நேரம் இந்த கடுமையான
வீரத்தை நிலைநாட்டிய லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் இழந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
இன்றைய வீரர் வரலாறு மதிக்க போவது ஒரு காலையா, கட்டுடை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா.
சீட்டில் கைதட்டி மாட்ட விட்டுருங்க.
மாற விட்டுருங்க, மாற விட்டுருங்க.
மதுரை மாவட்டம்
பாண்டிகோவில் ஒத்தவீடு அப்பு பேன்ஸ் கிளப் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம்.
இருவருக்கு ஒருவர்கள் யாரும் செலுத்தவில்லை. உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம்.
மாட்டினுடைய
காலையினுடைய உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம். இப்ப கொஞ்சம் விரைந்து வாங்க. இப்ப திண்டுக்கல் மாவட்டம் ஜல்லிக்கட்டு புகழ் நத்தம் பாரதி பிரதர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் ஹரிக்குறிச்சி சாமியாடி ராமன் காளை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக அப்பு ஃபேன்ஸ் கிளப் அருண அங்க வந்து பிரைஸ் வாங்கிக்கங்க, பிரைஸ் வாங்கிட்டு போங்க. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் GM Udaya Velu brother சார்பாக திரு.